அதற்கு பிறகு மலை உச்சியில இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாபா தர்காவில பல வருடங்களாகவே கடா கொண்டுட்டு போய் அறுத்து அங்கேயே நேர்ச்சையாக சாப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாற்று மதத்தவர்களும் போய் அந்த விருந்துல கலந்து கொண்டிருக்காங்க. அதையுமே அந்த ஊர் மக்கள் சொன்ன வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு இணையதளத்துல இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில, ஆனா இப்போ அப்படி இல்லை, சில ஆண்டுகளுக்கு முன்பே அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆடு அங்கு பலியிட தடை செய்யப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அதனை எதிர்த்து இஸ்லாமிய அமைப்பினர் சிலர் அங்கு போய் கடாவை தோளில் சுமந்து கொண்டு மாமிசம் புசிக்க முற்பட்ட போது போலீசாராலையும் ஒரு சில கட்சியினர்கள் குவிக்கப்பட்டு அது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. இதெல்லாம் நீங்க நிறையவே பார்த்திருப்பீங்க, இந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல தீபத்தூண்ல கண்டிப்பா வந்துட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு மகாதீபம் ஏற்றி ஆக வேண்டும் என்று இந்து முன்னணியினருடைய வழக்கை விசாரித்த ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்களினுடைய தீர்ப்பு இந்து முன்னணியினருக்கே சாதகமாக அமைந்தது. இதை அடுத்து அந்த இடத்துல கண்டிப்பாக தீபம் ஏற்றப்படும் என்று எதிர்பார்த்த நிலையில அங்கு ஏற்றாமல் உச்சி பிள்ளையார் கோவில், அதாவது அந்த பகுதியிலிருந்து தீபத்தூணிலிருந்து கொஞ்சம் கீழே அங்கதான் வந்துட்டு எப்பொழுதும் ஏத்துக்கிட்டு இருக்கோம், அங்கதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ஏற்றப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பேச்சாக இன்னைக்கு சோசியல் மீடியால வலம் வருது. யார் மீது நியாயம் இருக்குன்னு மாறி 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 திட்டிக்கிறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கை என்றால், சிக்க